ஸ்டார் படம் இதோட பயணம் எனக்கு வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கிச்சு எப்படின்னா நான் ஒரு ஒரு ஏரியாவில் இருந்தேன் ஜெயக்குமார் வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிருந்தாரு டைரக்டர் அதை படித்து முடிச்சு சந்திச்சே ஆகணும் எப்படியாவது சந்திச்சே ஆகணும் அன்னைக்கு அன்னைக்கு தான் டைம் இருந்தது அப்படின்னு ஒரு சூழ்நிலை அதனால் சரி எங்கே சந்திக்கலாம் பக்கத்தில் என்ன கடை இருக்குது எதுவுமே ஐடியா இல்லை அங்கே ஸோ நான் என்னோட என்ஃபீல்ட எடுத்து ஜெயக்குமார் செல் நடு ரோட்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தார் எனக்கு என்னோட பைக் எடுத்து நான் அவரை போய் பிக்கப் பண்ணி நான் ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பயணம் பக்கத்துல வந்து டீ கடை காஃபி ஷாப் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி போய் உட்காந்து படத்தை பத்தி பேசினோம் ஸோ அந்த ஃபஸ்ட் மீட்டிங்கல அவரு கண்டினியூஸா என்கிட்ட கேட்டுட்டே இருக்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களோட கதாபாத்திரம் பிடிச்சிருந்ததா அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாரு பட் எனக்கு இந்த படத்து அந்த ஸ்கிரிப்டை படித்தோமே முழுசா அந்த கதை அந்த வாழ்க்கை அந்த வாழ்வியல் அதுல இருந்த எல்லா கதாபாத்திரமும் அதுதான் ரொம்ப இம்பேக்ட் கொடுத்துச்சு அந்த படத்துல வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேக்டர் கிரிக்கெட்ன்றது இன்னைக்கு என்னன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல இப்ப இந்த ட்ரெய்லர் எடுத்தாலே வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் சொன்னதே வந்து இது சொல்லியே தன்னோட பேர் வந்தாலே வந்து அரசியல் வந்தாலும் அப்படின்னு வருது பேசினா என்ன தப்பு அவங்க எல்லாரும் அப்படி கேக்குற எல்லாரும் வந்து அவங்க கிட்டயே கேக்கற வேண்டிய ஒரு கேள்வி நம்ம போட்டிருக்கிற துணியில இருந்து குடிக்கிற தண்ணியில இருந்து சாப்பிடுற சாப்பாடுல இருந்து எல்லாருமே அரசியல் இருக்கு அத பத்தி பேசலன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது அத பத்தி நீங்க பண்றீங்கன்னு அர்த்தம் சோ அதனால இந்த படத்துலயும் அரசியல் இருக்குங்க நம்ம எடுக்கிற எல்லா படத்துலயும் அரசியல் இருக்குதா அன்ற அஞ்சு தண்ணா அவர் ப்ரொடியூஸ் பண்ற படம் அவரு டைரக்ட் பண்ற படத்துல அவர் சொல்ற விஷயங்கள் ரொம்ப முக்கியம் அந்த விதத்துல எனக்கு என்னோட வாய்ஸ் நான் இந்த படத்துல யூஸ் பண்றது ரொம்ப பெருமையா டு அதிய நாத்திரை ஏன்னா முதல்ல அவரோட தான் நான் போய் அவரை சந்திச்சேன் அப்புறம் அவர் சொன்னாரு ஜெய் என்னோட தோழர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் ஜெயக்குமார மீட் பண்ணேன் ஸோ கண்டிப்பா இது ரொம்ப முக்கியமான ஒரு படம் தமிழ் படம் சொந்த மாதிரி முக்கோணம் அரசியல் காதல் கலந்த எல்லா படம் எல்லா விதமான ஒரு விஷயம் இருக்கு வாழ்வியல் ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் எல்லாமே பார்க்கலாம் இந்த படத்துல நீங்க ஃபீல் பண்ணலாம் ஆஹ் இன்னைக்கு இந்த மியூசிக் லான்ச் நடக்கிறது வந்து ஒரு முக்கியமான நாள் முக்கியமான நாள் நான் ஃபீல் பண்றேன் அறிவோட பாடல் வரிகள்ல ஆஹ் நம்ம படத்துல வரக்கணும் நீளம் தயாரிப்பும் வணக்கம் யூஸ்வலா எல்லா படத்திலயும் ஒரு முப்பது செகண்ட் இப்ப நான் பேசுறதே இல்ல ஒர்க்கெல்லாம் பேச நினைப்பேன் பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ரொம்ப ரொம்ப இமோஷனா எனக்கு இந்த படம் இது வந்து இதோட கதையா இல்ல இது இருக்கிற மக்கள்னாலே அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல அப்படிங்கிறது என்ன மாதிரி படம் அப்படின்னா முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்றப்போ அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸ் போட்டோ எடுத்து சுத்திட்டு இருப்பேன் கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன் ஆஹ் கார்ப்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன் இந்த குபேரன் நகர் சென்னையின் மிகு அருகில் அது கூட நான் பண்ணிருக்கேன் சோ அந்த டைம்ல எல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து ஆஹ் முதுகில தட்டி இல்லை கட்டி அணைச்சு உன்னால முடியும் இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு ஏக்கு வந்துட்டே இருக்கும் ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் தான் முதுகுல தட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து ஜெயிக்கோம் அப்படின்னு சொல்ற படம் ப்ளூ ஸ்டார் இதில் இனிவாவோட மக்கள் வந்து எனக்கு இப்போ ஃபேமிலியாக இருக்காங்க இருந்து இந்த பொறை ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு வைஃப் கொடுத்துருக்கு ஒரு ஒரு பிரதர் கொடுத்துருக்கு ஜெய் முடிவானுக்கு ஒரு தொல்லை கிடச்சிருக்கு ஸோ நிறைய கொடுத்துருச்சு இதுக்கப்புறம் வரதுலாம் எனக்கு போனஸ் தான் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் வந்து அஞ்சிதனாக்கு வேற எந்த காரணமும் இல்லை சிம்ப்ளி லெவிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வர ஏன்னா ரொம்ப சில பேர் தான் பேசுறதும் செய்கிறதும் ஒன்றா இருக்கும் சில பேர் ஒரு கிளாசியர் பேசுவாங்க ஆனால் செய்கிறது வேறையாக இருக்கும் பட் ரஞ்சித் ரா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சூதகம் சக்சஸ் பாடியில் பார்த்துன்னு நினைக்கிறேன் ஒரே ஒரு பீஸ் மட்டும் பயங்கரமாக ஆடியிருந்தது எல்லாரும் வந்து இப்படி ஆடியிட்டிருந்தாங்க பட் ரஞ்சித் ராவை வந்து பயங்கரமா டான்ஸ் ஆட்டிருந்தாரு எனக்கு அப்பவே அவர் ரொம்ப பிடிச்சது அந்த டைம்ல வந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருக்கார் ஒரே விஷயத்தை தான் பேசுறாரு எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு எல்லாமே அதே மாதிரி இருக்கு அது வந்து இண்டஸ்ட்ரியில மத்த யார்கிட்டயுமே அதை பார்த்தது இல்ல இஸ் அ தரவு ஜென்டில் மேன் ரெண்டாவது இன்னொரு அது அதாவது ஜெயிப்பதரோட அண்ணன் அவரோட அவரோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கு நன்றி நான் இந்த ரோல் எனக்கு கிடைச்சிருக்காது அவரை பேட்டிங் ஆட வச்சு அவரை வந்து பேச வச்சு அவர் பாடி லாங்குவேஜ் அப்சர்வ் பண்ண முடிஞ்சு ஓரளவுக்கு நல்லா பிரதிபலிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு அடுத்து கோவிந்த் வாசந்தான் தேங்க்யூ பிரதர் ஏன்னா எங்க கல்யாணத்துக்களை மிகப்பெரிய கிஃப்ட் நீங்க அதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாட்டு மூலியமா கொடுத்திருக்கீங்க உமா தேவி மேம் தேங்க்யூ பிரதீப் சக்தி எல்லாருக்குமே அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு அது அவ்வளோ ரீல்ஸ் ஆகி அவ்வளோ வைரல் ஆகும்னு நான் உண்மையை எதிர்பார்க்கல அதுக்கு காரணம் என்னன்னா அது மேபி அந்த தூண்டுச்சுன்னு நினைக்கிறேன் இப்ப வர பாடல்கள் தாண்டி அந்த ஒரு நைன்டிஸ்க்கு வந்த ஒரு டியூனோ அந்த ஃபீலை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் அதுவும் அரக்கோணம் ஸ்டைலும் வேற லெவல் நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆயிட்டேன் இது வந்து ஏன் போடம் அதனாலலாம் இல்லை இது ஆல்பம் வந்து வேற லெவலில் இருக்குது இப்போ கேட்ட பாட்டு கூட செம்மையாக இருக்கு ஸோ தேங்க்யூ பிரதர் தேங்க்யூ இது இருக்கிற டெக்னீஷியன்ஸ் தமிழ் செல்வா தமிழ் வந்து ஜூனியர் செல்வா வந்து பேட்ஸ்மேட்டு கிட்டத்தட்ட இது ஹோம் டீம் தான் அது பட் இருந்தாலும் ஒர்க் பண்ணுறது வந்து செல்வாவோட தான் ஃபர்ஸ்ட் டைம் சார்பேட்டா பார்த்துட்டு ஒரு நண்பனா இல்லாமல் ஒரு டெக்னீஷியனாவோட ஒர்க் பண்ண நினைச்சேன் சூப்பரா சூப்பராகுது தமிழ் பிரபல நன்றி தேங்க்யூ உங்க ஃபேஷன் சென்ஸ்ல பாதியாக நான் அச்சீவ் பண்ணிடுவேனா யோசிச்சுட்டு இருக்கேன் ஏன்னா எப்போ போனாலும் சமையா இருக்குங்க சாந்தனும் பித்வி ரெண்டுமே எனக்கு பிரதர்ஸ் டு பாசிட்டிவா விஷயங்கள் போகும்போது எல்லாருமே பாசிட்டிவா இருக்கலாம் திங்ஸ் ஸ்லோவாக மூவ் பண்ணும்போதுமே போதுமே பாசிட்டிவாக இருக்கிறது வந்து ஒரு தனி ட்ரைட்டு இவர் ஃபைட்டர் இந்த படம் பெரிய பிரேக்காக இருக்கவங்க அப்படின்னு ஐ எம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் அண்ட் ஐ விஷ் யூ தஸ்ட் ரொம்ப ஹோல் ஹார்டாக ஜென்வினாக ஐ வாண்ட் யூ டு வின் வித் வி அண்ட் சாந்தம் ஜெய் பதர் அவர் வந்து ஒரு அன்பான அழகான பாரட்டு குழந்தை அவர் வந்து அவ்வளவு பியோரா முடியுமே சொல்லுவாரு ஒரு மாதிரி அவர் கம்யூனிகேட் பண்றது நிறைய பேருக்கு புரியுமா எனக்கு நல்லா புடிச்சுது அவரோட ஃபீல் அவர் சொல்லும் போது ஒரு மாதிரி அப்ச் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் அவர் சொல்றது பட் அவ்வளோ அன்பு அந்த போக ரஞ்சித்தான் ரொம்ப அந்த மாதிரி செட்ல பார்க்கவே இல்லை ஒருவேளை ஏரியா செட்ல வந்து அட்லீஸ்ட் ஆக்டர்ஸோட இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு அங்க வந்து மூணு நாள் கேன்சல் ஆயிருக்கும் மழைநாள அதை வந்து பயங்கர ப்ரெஷர் வருது டைரக்டரா ஆனா என்கிட்ட அதை காமிச்சுக்கவே மாட்டாரு இல்லை பத்தாரு அடிச்சு பதாரு பண்ணிக்கலாம் பத்தாரு அப்படின்பாரு எனக்கு உண்மையாவே மனசான இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நான் அண்ட் லவ் யூ பிரதர் மூர்த்தி சார் ஃபார் ட்ரஸ்டிங் இந்த இந்த மாதிரி ஒரு கதை ப்ராசஸ் ப்ராசஸ் ரொம்ப நம்ம கண்ட்ரோல் பண்ண மழை அது இதுன்னு சொல்லி இந்த இருக்கும் போச்சு ஸோ அது எல்லாத்தையுமே சப்போர்ட் பெஸ்ட் வெரி மச் சக்திகர

அதுவும் அவங்க வந்து அவங்க எல்லாம் திட்டுவாங்க வண்டி திட்டுவாங்க அதெல்லாம் வாங்கிட்டு அந்த காரை நிறுத்தி ஓகே அனுப்புவாங்க இது வந்து மற்ற படங்களை விட நான் அட்லீஸ்ட் நான் ஒர்க் பண்ண படங்களை விட படம் ஏடி டீமுக்கு வந்து அதிக வேலை இருந்தது சூப்பரா பண்ணாங்க அப்புறம் மை பாய்ஸ் சுதா ராகுல் ரிஷி உதய் எல்லாமே என் டீம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம் நான் போன ஜென்மத்தில் நடக்கணும் தான் நினைக்கிறேன் எனக்கு அப்படியே அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அந்த மாதிரி தான் இருந்தது அவ்வளவு இமர்சிவா இருந்தது ஆக்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ யாராவது விட்டு நான் மனுஷன் ஏகாம்பரம் அதுக்கு சூப்பராக இருந்தது தேங்க்யூ ஃபார் த காஸ்டியூம் தென் அறிவு பிரதர் நான் வந்து ஃபேஸ்புக்ல வந்து அதுக்கு வந்து டூ தௌசண்ட் லெவனா டுவெல்லோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் அப்போதான் வந்து ஒரு பாட்டு வந்தது அப்பயே மெசேஜ் அமிச்சேன் பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்சது வருவீங்கன்னு எல்லாருக்குமே யாராவது கீர்த்தி மூலியமா எனக்கு இந்த படம் வந்தது நிறைய பேர் இன்டர்வியூஸ் கேட்டாங்க உங்களுக்கு நடிக்கணும் திருச்சனை அப்படிங்கிறது அவங்க தான் இந்த படத்துல கம்மிட் ஆனாங்க

இந்த படம் எனக்கு பேசணும்னு தோணுது இந்த படம் எனக்கு அவ்வளவு ஸ்பெஷல் ட்வெண்ட்டி பிப்த் வந்துருங்க அண்ட் எனக்கு டெஸ்டினியில ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அதாவது இந்த படம் மூலியமா தான் கீர்த்தி மீட் பண்ண ஒரு டெஸ்டினி மாதிரி ட்வெண்ட்டி எய்த் தான் நாங்கள் பிளான் பண்ணோம் அந்த வடிவில் அது ட்வெண்ட்டி செகண்ட் இன்னைக்கு வந்து கீர்த்தி சொன்ன மாதிரி காலு மேல காலு கூட ராவணா கூட வீடே சொல்ற வேண்டிய ஒரு டெஸ்டினி தான் இருக்கு சோ